Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது. எல்லாமே ஃப்ரீ டைமில் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்காங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவோட உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா கையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற சுடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பட் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்க மாட்டோம். பட் இதுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் அச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப குட்டி ஹோல்ஸாக இருக்கிறத நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்குங்க. நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாகவே எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிட்டு இல்லைங்களா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பீஸ் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. வச்சு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். கடாயில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சிடலாங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வரையில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து ஃபஸ்ட் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கும்போது தண்ணி வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பச்சை தண்ணி வச்சுக்கலாங்க. அதில் உள்ளே சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறது எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பிழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் சேர்த்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம சுடுதண்ணிலேயே விட்டுட்டோம் அப்படின்னா அது கரைஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து எடுத்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ ஒரு கடாயை வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக தேவைப்படாது, இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி சின்ன சைஸ் குடமிளகாயும் நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு கேரட்டை வந்து நல்லா லேசாக நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகளை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப வதக்கி விடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. லைட்டாக வந்து ஒரு டைம் வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் குறைவாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு பார்த்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்படி எல்லாமே சேர்க்கும்போது கடையில நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இல்லைங்களா, அடுத்து இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நூடுல்ஸ் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு செகண்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பார்க்குறக்கே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இனிமேல் வந்து ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.